எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வந்து பூஜையில் தேங்காய் உடைக்கிறது தவறா நல்லதா அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதாவது சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும் இல்லையா? தேங்காய் உடைச்சி சில வீட்டில எல்லாம் வந்து ஆண்களால் முடியாதப்ப செய்கிறாங்க, அது ரைட்டு. ஆண்கள் இருக்கும்போது அவங்க செய்கிறது பரவாயில்லைங்க. வீட்டில் இருக்க பெண்களை நம்ம என்னன்னு சொல்கிறோங்க, லக்ஷ்மின்னு சொல்கிறோம் இல்லையா, மகாலட்சுமின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால தான் அந்த மகாலட்சுமி வந்து உடைப்பது அழிப்பது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாதுன்னு சாஸ்திரங்கள் கூறுதுங்க. அதாவது உங்கள் குடும்பத்தின் மீது லட்சுமி தேவிக்கு கோபத்தை ஏற்படுத்துங்க. அந்த வகையில் பெண்கள் தேங்காயை உடைக்கிறதுனால நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்கங்க. தேங்காய் உடைப்பதும் ஒரு வகையில் பலி கொடுப்பது போன்றது தானுங்களா சாஸ்திரம் கூறுது இல்லையா? அதனால் வந்து அது போன்ற செயலை பெண்களின் கையால் செய்வது வந்து அந்த குடும்பத்துக்கு நல்லதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆண்கள் இருந்தாங்கன்னா அவங்க செய்கிறது நல்லது. ஆண்கள் இல்லாத பட்சத்தில் பெண்கள் மட்டும் தனியாக இருக்கும் பொழுது அந்த பூஜையை மேற்கொள்ளலாங்க. அதே போல் தேங்காய் ஒரு வகையில் விதை தாங்க. அதனை உடைப்பது என்பது ஒரு வாழ்வை முடிப்பது போன்றதுங்க. இந்த வேலையை பெண்கள் செய்வது பாவச் செயல் எனவும் கூறுறாங்க. அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு இல்லையா, அப்போ அதனால் அந்த குழந்தை பாக்கியத்தில் வந்து பிரச்சனை ஏற்படுத்தும்னு வேதங்கள் கூறுது. அதனால தான் கர்ப்பிணி பெண்களுக்கு முன்னால் நம்ம தேங்காய் உடைக்கிறது இல்லைன்றது சாஸ்திரங்க. கர்ப்பிணி பெண்கள் வயிற்றில் வளர்கிற குழந்தையும் ஒரு விதை போனதானுங்க. அது கர்ப்பிணி பெண்கள் கையால் வந்து விதையை உடைப்பது நல்லதில்லதெல்லாம். அதனால தான் இந்த காரணத்தினால தான் தே கர்ப்பிணி பெண்களும் தேங்காய் உடைக்கிறதுக்கு அனுமதிக்கிறது இல்லைங்க. ஆண்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அவங்க சிவ தத்துவங்க, அவங்க கண்டிப்பாக செய்யலாம். அதனால் வந்து பெண்கள் பூஜையின் போது தேங்காய் உடைக்கிறத வந்து அதனால தான் தவிர்க்கிறாங்க. நீங்கள் வேணால் கவனித்து பாருங்கள், பூசணிக்காய் கூட கர்ப்பிணி பெண்கள் முன்னால் வந்து பலி கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் இதுவும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.